நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் பாஜகவை சார்ந்த திரு டி எஸ் பாண்டியராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் சார்பாக ஆசிரியர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படல அப்படின்னு சொல்லி களத்துல இறங்கி போராட்டம் பண்ணியிருந்தாங்க. அப்போ கூட நாங்க எதிர்கட்சி பரிசு தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எதிர்கட்சி அந்தஸ்து தான் திமுக கொடுக்க போறோம் அப்படின்றாங்க. இப்ப மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டு போராட்டத்துல இறங்கியிருக்காங்க. இந்த kalaignar நூற்றாண்டு பல் பல்நோக்கு மருத்துவமனையில பாத்தீங்கன்னா கத்தி குத்தி ஏற்பட்டதுனால வந்து இப்படி பாத்தீங்கன்னா அரசு ஊழியர்களே, ஏன்னா வந்துட்டு திமுக தேர்ந்தெடுத்தது அரசு ஊழியர்கள் தான். இப்ப அவங்களே வந்து எதிரொலியாக இருக்கிறாங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி பிரதிபலிப்பு சார் திமுக?
இல்ல, அரசு ஊழியர்களை பொறுத்தவரை அதிமுகவும் திமுகவும் ஒன்றுதான். இரண்டு பேருமே ஏமாற்றிருக்காங்க. ஜாக்டோஜியை போன்ற அமைப்பு தலைவர்கள் திமுகவின் பின்புலத்தில் இருந்து கொண்டு வேலை செய்யாம சம்பளம் வாங்கக்கூடிய சில ஊழியர்கள் இருக்கிறார்கள். நீங்க அரசு போக்குவரத்து எடுத்தீங்கன்னா ரொம்ப அநியாயம் நடக்குது. அங்கு நீங்கள் திமுகவுடைய தோமுசாவாக இருந்தால், அந்த விங்கில் இருந்தீங்கன்னா நீங்க வந்து வண்டி ஓட்டாமையே சம்பளம் வாங்கலாம், நீங்க பஸ்ல டிக்கெட் கொடுக்காமையே சம்பளம் வாங்கலாம். அப்படி ஒரு அமைப்பாக அரசு ஊழியர் சங்கம் இருக்கிறது. ஒரு கட்சிகளை சார்ந்து கொண்டு பல இடங்கள்ல அது இருக்கிறது உண்மையாகவே. அரசு ஆசிரியர்களுக்கு சம்பள உயர்வு ஆசிரியர்களை கண் போன்று kalaignar தான் உருவாக்கி இருக்கிறார். இவங்க என்ன பண்றாங்கன்னா, வாரத்திற்கு மூன்று நாள் பணி, ஒரு நிரந்தரமற்ற வேலையை கிட்டத்தட்ட எட்டாண்டு காலமாக நிரந்தரமற்ற பணியாளர்களாக வேலை செஞ்சுக்கிட்டு வர்றாங்க ஆசிரியர்கள், சிறப்பு ஆசிரியர்கள். நீங்க புதிதாக தேர்வு வச்சு புதிதாக தேர்வு செய்யுங்கன்னு நான் சொல்லல. அவங்களுக்கு நீங்க ஒரு வாக்குறுதி கொடுக்குறீங்கல்ல, அவங்களுடைய போராட்டம் நடக்கும்போது அந்த ஆசிரியர்கள் வந்து ஒரு ஒரு ஆசிரியர் சமூகம் தரையில் வந்து போராடக்கூடிய சமூகமாக இருந்தால் அது ஒரு சமூகத்திற்கு ஆபத்தானது. ஏன் ஆசிரியருக்கு நீங்க ஒரு லட்சம் கூட சம்பளம் கொடுங்க, அதுக்கு யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல என்றால் அது மேனுஃபேக்சர் வேற, அதோடைய உருவாக்கம் என்பது வேற. அவங்களுக்கு பொருளாதார கஷ்டம் இருக்கக்கூடாது, அந்த மனிதர் உயர்வாக சமூகத்தில் இருக்க வேண்டும் என்கிற எண்ணம் நியாயமானது. ஏனால் அவர்கள் உருவாக்கக்கூடியது வேறு. அவங்களுடைய உழைப்பை நீங்கள் சுரண்டி அவர்கள் உருவாக்கக்கூடிய மாணவர் சமூகம்னா ஒரு சமூகமே கெட்டு போயிடும். அதனால அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊதியம் உயர்வு என்பதை அக்செப்ட். நீங்கள் மருத்துவருக்கோ ஆசிரியருக்கோ என்ன வேணாலும் கொடுங்க இந்த சமூகத்துல, அதுல மாற்று கருத்தே கிடையாது. காவல்துறை அதிகாரிகளுக்கோ, ஏன்னா அவங்க இதற்காக இன்னொரு சிந்திக்க கூடாது. அப்ப இந்த வேலை செய்யறவங்களுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய சம்பளம் வெறும் பன்னிரெண்டாயிரம் ரூபாய். வாரத்துக்கு மூன்று நாள் வேலைன்னு சொல்லிட்டு ஐந்து நாள் வேலை வாங்கிக்கிறாங்க. தினசரி ஒரு ஒரு ஆசிரியர் பள்ளிக்கூடத்துக்கு ஒரு ஒரு கிராமத்திலிருந்து இன்னொரு கிராமத்துக்கு, அதுவும் சொந்த ஊர்லயும் கிடையாது அந்த பணி, கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் போயிட்டு வர மாதிரி தான் இருக்குது. அவங்களுடைய பஸ்ஸு காசு டெய்லி முப்பது ரூபா நாற்பது ரூபா. அவர்களுடைய போராட்டத்தில் இருந்தபோது இதே ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு நாங்கள் உங்களை பர்மனண்ட் ஆக்குறோம்னு கொடுத்தாங்க. ஏமாற்று வேலை, கிட்டத்தட்ட ஃபோர் டுவெண்ட்டி வேலை செய்யக்கூடாது ஒரு அரசு. யதார்த்தத்தை பேசுங்க. edappadi பேசினார், உங்களுக்கு நாங்கள் நிறைய சம்பளம் கொடுக்குறோம், நீங்களே யோசிச்சு பாருங்க, எண்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பளம் கொடுக்குறோம், எப்படி என்னால சம்பளம் கொடுக்க முடியும்னு edappadi பேசினார். அந்த பேச்சுக்கு தமிழக மக்கள்கிட்ட வரவேற்பு இருந்துச்சு. பாரதிய ஜனதா கட்சியுடைய நோக்கமும் அரசு ஊழியர்களுடைய உழைப்பை சுரண்டாதீர்கள், மத்திய அரசு ஊழியர்களுக்கு என்ன தேவையோ மோடி அரசாங்கம் செய்யுது. அவர் லஞ்சம் வாங்கக்கூடிய போக்கஸ் இருக்கக்கூடாதுங்கிற அளவிற்கு நாம் ஊதியமும் பாதுகாப்பும் பணி பாதுகாப்பும் வழங்குறோம். அப்ப நீங்க அந்த தனியா அந்த செப்பரேட் ஊழியர்களை, சிறப்பு ஆசிரியர்களை நீங்க பர்மனன்ட் பண்ணணும்.
அட்லீஸ்ட் பண்ணணும். இப்போ நீங்க பன்னிரெண்டாயிரம் சம்பளம் கொடுக்குறீங்க, நீங்க அவங்களுக்கு வந்து யாரும் சும்மாவும் நீங்க பர்மனெண்ட் பண்ண போறது இல்லை. உண்மை என்னன்னா இன்னைக்கும் கவுன்சிலிங் நடப்பதற்கு இரண்டு லட்சமோ அஞ்சு லட்சமோ எதையோ யாரும் அறியாத லஞ்சத்தை எல்லாம் கொடுத்துதான் இன்னைக்கு வாங்குறாங்க. அதுல எல்லாம் பொய்யெல்லாம் கிடையாது. கிட்டத்தட்ட நூற்றுக்கு ஐம்பது சதவீதம் அப்படிதான் நடக்குது. நீங்க அந்த ஆசிரியர்கள்கிட்ட குறைந்தது ஒரு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் நாங்க வந்து பர்மனெண்ட் பண்றேன், ஆனா சம்பளம் இவ்வளவுதான் நீங்க சொல்லி கூட சேர்த்துக்கலாம். நீங்க ஏன்னா மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. பத்தாண்டுகளுக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஆசிரியருடைய தேர்வும் இந்த பத்து வருஷத்துல மக்கள் தொகை அதிகரிச்சிருக்கு. அதுக்கேற்ப நீங்க ஆசிரியர்கள் எடுக்கணும். இல்ல நீங்க தேர்தலை துணிச்சலா சந்திக்கணும். அரசு ஊழியருக்கு என்னால செய்ய முடியாதுப்பா, இவ்வளவுதான் என்கிட்ட பட்ஜெட்ல இருக்கு. இவர்கள் கொடுக்கிற இலவசங்களால் கேரளா அரசாங்கம் திவாலானது போல தமிழக அரசும் திவாலாக போகிறது. இதான் உண்மை. சோ ஆசிரியர்களுக்கு செய்யக்கூடிய தீங்கை, அதுவும் ஸ்டாலின் மூன்று நாளைக்கு முன்னாடி சொன்ன ஒரு வாசகம் என்னன்னா, நிதி சம்பந்தமாக நான் இந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய சங்கங்களோடு பேச தயாராக இருக்கிறேன், ஆனால் நிதி சம்பந்தமான விஷயங்களை பேச மாட்டேன். மற்ற கோரிக்கைகள் என்ன வேணாலும் சொல்லுங்க, அந்த கோரிக்கைகளை நான் டிஸ்கஸ் பண்ணுவோம், ஆனால் நிதி சம்பந்தமான டிஸ்கஸ் நான் பண்ண மாட்டேன். வேற என்ன கோரிக்கை இருக்க போகுது? சமூக அரசு ஊழியர்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். அவங்க மீண்டும் போய் நான் அதிமுகவை நம்புவேன் அப்படிங்கிறது, மீண்டும் நான் திமுகவை நம்புவேங்கிறது தேவையில்லை. நடுநிலையாக அரசு ஊழியர்கள் இருங்க. நீங்கள் எல்லாம் ஒரு கட்சி சார்ந்து இருக்காதீர்கள். நீங்கள் எல்லாம் எங்களுடைய வியர்வையிலிருந்து சம்பளம் பெறுகிறீர்கள். மக்களுக்கு சாதகமானவர்களாக இருங்கள். உங்களுடைய அடிப்படை கோரிக்கைகளுக்கு சண்டையிடுங்கள். உங்களுக்கு பின்னால் மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் தயவு செய்து ஒரு கட்சி சார்ந்து இருக்காதீர்கள். நீங்க பிஜேபி சார்ந்து இருங்கன்னு கூட பிஜேபி சொல்லவில்லை. பொது மனிதராக நில்லுங்கள். தமிழகத்திற்கு எது? நீங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த திராவிட ஆட்சியை கொண்டு வந்தீர்களே, இந்த பாவத்திற்கு நீங்க ரோட்ல நின்று போராடினா நீங்க ஜெயிலுக்கு போறீங்களா? அந்த பாவம் நினைங்க. நீங்க ஒண்ணும் நினைக்க வேண்டாம், நம்ம எந்த பாவமே நம்ம செய்யலேன்னு. இந்த சமூகத்தில் அரசு ஊழியர்களுக்கு கடமை அதிகம். ஏன்னா ஏழை மக்களுடைய வரியிலிருந்து நீங்க வாங்குறீங்க. அரசியல்வாதிகள் எப்படியோ அது மாதிரிதான் நீங்களும். அப்ப நீங்களும் பொறுப்பா செயல்படுங்க. இனிமேலாவது மீண்டும் ஒரு உங்களை கூட்டி உட்கார வச்சுட்டு அடுத்த ஆட்சியில பண்ணிடுவோம். கொடுப்பதற்கு நிதி கிடையாது. எங்க இருக்கு நிதி? கேரளா அரசாங்கம் திவால், தமிழ்நாடு அரசாங்கம் திவாலாக போகிறது. அரசு ஊழியருக்கு சம்பளம் போடக்கூடிய நிலை கிடையாது. மத்திய அரசாங்கம் கூட இணக்கமான போக்கு கிடையாது. மத்திய அரசு கொடுக்கக்கூடிய ஃபண்டை செலவு பண்ணக்கூடிய அரசு அதிகாரிகள் கிடையாது. ஊழல் லஞ்சம் மட்டும்தான் அரசாங்க தமிழ்நாட்டில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. புதிய வேலைவாய்ப்பு கொடுக்க முடியாது. இன்னைக்கு கொண்டாந்து கொடுக்குறாரு மோடி ஐயா கொடுக்குறாரு, இருபத்தி லட்சம் பேர் ஐம்பது லட்சம் பேருக்கு இன்டர்ன்ஷிப் கொடுக்குறாரு. மாணவர்களா இருந்தா நீங்க அப்ளை பண்ணுங்க, ஐயாயிரம் ரூபாய் அரசாங்கம் தரும்னு. அந்த துணிச்சல் தமிழக அரசுக்கு இருக்கா? விவசாயிகளுக்கு இரண்டாயிரம் ரூபாய் வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அரசை திவால் செய்யாமல் நிர்வாகத்தின் மூலமாக கொடுப்பது என்பது வேறு. நீங்க அரசை திவால் செய்து அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் போட முடியாது, போனஸ் போட முடியாது. அடுத்த ஆட்சி மீண்டும் திமுக தொடரும். ஆனால் அரசு ஊழியருக்கு சம்பளம் கிடைக்காது. மூன்று மாதம் சேர்ந்த சம்பளம், ஆறு மாதம் சேர்ந்த சம்பளம், சம்பளம் பிரேக். இந்த நிலை நடக்க போகுது. நீங்க எப்படி மாசம் மாசம் வாங்கியிருக்க டியூ கட்ட போறீங்கன்னு தெரியல. இந்த நிலை தொடர்ந்தால் தமிழக அரசு ஊழியர்களை திமுக ஆட்சி தொடர்ந்தால் ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது.
நன்றி சார்.
நன்றி.